இருக்கின்ற இந்த கூட்டத்திற்கு வருகை தந்து பல்வேறு அரசு மருத்துவர் ஐயா மருத்துவர் சின்னையா சொல்கின்ற பணிகளை செய்வதற்கு வருகை தந்திருக்கின்ற மாநில துணைத் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் அவர்களே மற்றும் அன்பு
சிறப்பான இந்த மாவட்ட பொதுக்குழுவுக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து நில பொறுப்பாளர்களையும் வருக வருக என வரவேற்று, இந்த கூட்டத்தின் நோக்கம் அணைக்கட்டு தொகுதியில் அவங்க சொல்லுவாங்க, அதுபடி நம்ம நடத்தணுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அம்மா, நீங்க நோக்கத்தை பத்தி
ஆ.
நம்முடைய ஆலோசனை வழங்குவார்கள்.
இந்த கூட்டம் முக்கியமான கூட்டம். இந்த கூட்டத்துக்கு வருகை தந்திருக்கும், வருகை தந்து தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் அன்பு சகோதரர் மாவட்ட செயலாளர் அவர்களே, இந்த சிறந்த கருத்துக்களை நம்முடைய சொல்ல வந்திருக்கும் மாநில துணைத் தலைவர் அன்புக்குரிய சகோதரர் அவர்களே மற்றும் கூட்டம் எதுக்காக நடத்துகின்றோம் என்பது என்னுடைய சகோதரி வரலட்சுமி அவர்களுக்கும் தெரியும். ஏன்னா சின்னையா அழைச்சி அவங்ககிட்டையும் சொல்லி இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கும் இந்த மேடையிலே அமர்ந்திருக்கும் தலைவர்களுக்கும் அக்னி வேல்முருகன் அவர்களுக்கும் என்னோடு ஆரம்பத்திலிருந்து செயல்பட்டு கொண்டிருந்த சதா அவர்களுக்கும் மற்றும் இங்கே பின்னால் அமர்ந்திருக்க வேலை செய்ய காத்திருக்கும் என் எதிரிலே அமர்ந்திருக்கும் என் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும், ஒன்றிய தலைவர், ஒன்றிய செயலாளர்கள், நகர தலைவர், செயலாளர்கள், வேலூர் தலைவர், செயலாளர்கள், சொந்தங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். ஐயா சின்னையா கூப்பிட்டு எங்களுக்கு சொல்லி ஒரு 15-20 நாளைக்கு மேலேயே ஆகும். மகளிரெல்லாம் எங்களை ஒரு இருக்கிறாங்க. ஒரு ஒன்றியத்துக்கு 500 பேர் குறையாம பாதி பாதியா பிரிச்சு ஒவ்வொரு கூட்டத்துக்கும் 4000 பேர் 5000 பேர் பெண்களை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஐயா சொல்லி ஒரு 15-20 நாள் ஆயிடுச்சு. சரி, நாங்கள் முதல்ல நான் வேலூர் பக்கம் அன்னைக்கு அரக்கோணம் பக்கம்லாம் கூட்டம் நடத்தியிருக்கிறோம். அடுத்தது மாவட்ட செயலாளர் ஜெகன் அவர்கள்கிட்ட பேசினேன். அவரும் ஒரு வாரம், ஒரு 10 நாள், ஒரு வாரத்துக்கு முன்னே கேட்டேன். சரிக்கா, நான் 10 நாள் ஆகிட்டு இருக்கோம், நான் எல்லாரும் கேட்டுட்டு ஒரு தேதி சொல்கிறேன்னு தான் நேற்று தான் தகவல், நாளைக்கு 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வச்சுருக்கிறோம் கூட்டம் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் 2026 நோக்கி நாம் ஒவ்வொரு ஒன்றியத்துக்கும் நாங்கள் மகளிரெல்லாம் வரோம், வெளியிலிருந்தும் வருவாங்க. அதை நீங்கள் பயன்படுத்தி ஒவ்வொரு கிராமமாக நம்ம போய் அந்த பெண்கள்கிட்ட பேசி அவர்களெல்லாம் நம்ம ஒன்றா சேர்க்கறதுக்கு ஏற்பாடு பண்ணணும். ஏன்னா ஒரு வாரத்துலேயே அடுத்த வாரத்துலேயே கூட தேதி ஐயா கொடுத்துருவாங்க, சௌமியம்மா நமக்கு கொடுத்துருவாங்க. அதுக்குள்ளே நம்ம நேற்று சின்னையா முந்தா நாள் அழைக்கிறார் எங்களை. அதில் நம்முடைய மாநில துணைத் தலைவர் இளவழகனும் கலந்துக்கினாங்க. அது எங்களுக்கு 5 தொகுதி வேற ஒதுக்குனாங்க. அதை ஆய்வு பண்ணுறதுக்காக நாங்கள்லாம் ஆய்வு பண்ணிட்டு சின்னையா கிட்ட முந்தா நாள் ஒப்படைச்சோம். அப்போவே கேட்டாங்க, எங்கே எங்கே போய் மகளிரெல்லாம் தயார் பண்ணுறீங்களா இல்லையான்னு கேட்டாங்க. ஏற்பாடு பண்ணணும். ஏன்னா ஆரம்பத்துல இருந்து நாங்கெல்லாம் செயல்பட்டது உங்களுக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியும், புதுசாக வந்தவங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். இளவன் நம்முடைய மாநில நம்ம அந்த நேரத்தில் நம்ம கட்சியில எல்லாரும் சேர்ந்தோம். ஏன்னா அப்போவே நல்ல ஒரு ஆர்வம் உணர்வு இருந்து அவ்வளோ பேர் வந்தாங்க. ஆனா அதை நினைச்சோம்னா இப்பெல்லாம் நம்மலாம் வர இளைஞர்களெல்லாம் அந்த அளவுக்கு செய்வாங்களா செய்ய மாட்டாங்களான்னு தெரியல. ஆனா இப்போ பணியாளங்கள்லாம்.
இந்த மாநில மகளிர் சங்கத்தின் தலைவர் மரியாதைக்குரிய அம்மையார் மரியாதைக்குரிய நிர்மலதாஸ் அவர்களே, இந்த கூட்டத்தில் பங்கேற்கின்ற மாநில மகளிர் சங்கத்தின் செயலாளர் மரியாதைக்குரிய வரலட்சுமி அம்மையார் அவர்களே, கடலூர் மாவட்டத்தில் வருகை தந்திருக்கின்ற மரியாதைக்குரிய மாவட்ட தலைவராக இருந்து தற்போது வருகை தந்திருக்கின்ற மகளிர் சங்கத்தின் செயலர் செல்வம் செல்வி அவர்களே, செல்வின் செல்வன் அவர்களே, மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த மரியாதைக்குரிய மகளிர் சங்க செயலர் அம்மையார்.
இருக்கிறாங்க. நம்ம இப்ப நடந்து முடிந்த சௌமியா அம்மா அவர்கள் தலைமையில ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணோம் சென்னையில. அந்த ஆர்ப்பாட்டமும் மிகப்பெரிய.